Harish Info Tamil. வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம நம்ம திரைத்துறையில ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் ரொம்ப விரிவா பார்க்க போறோம். அதுதான் வழக்கு விசாரணை அப்படிங்கிற படத்தோட சென்சார், அதாவது தணிக்கை குழு பிரச்சனை. இந்த பிரச்சனை இப்போ உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு. அங்க இன்னைக்கு என்ன நடந்துச்சு, ஏன் இந்த படத்துக்கு இவ்வளவு பெரிய சிக்கல் வந்திருக்கு அப்படிங்கிற முழு விவரத்தையும் நாம இப்ப பார்ப்போம். முதல்ல இந்த படத்தோட பின்னணிய பத்தி கொஞ்சம் விரிவா பேசிடுவோம். ஒரு படம் எடுக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. பல கோடி ரூபாய் முதலீடு, பல பேரோட உழைப்பு, பல மாசகால கனவு, இது எல்லாமே சேர்ந்துதான் ஒரு சினிமா உருவாகுது. ஆனா அப்படி கஷ்டப்பட்டு எடுத்த ஒரு படம் தியேட்டருக்கு வரும்போது சென்சார் போர்டுல இருந்து தடையோ இல்ல சான்றிதழ் கொடுக்காம இழுத்தடிக்கிறதோ நகந்தா அந்த படக்குழு எவ்வளவு மன உளைச்சலுக்கு உள்ளாகும்னு யோசிச்சு பாருங்க. இந்த வழக்கு விசாரணை படத்துக்கும் அதே நிலைமை தான் இப்ப வந்திருக்கு. சென்சார் போர்டுல இருக்கிறவங்க இந்த படத்துல இருக்கிற சில காட்சிகளும் வசனங்களும் பொதுமக்களுக்கு இடையூறா இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனா படக்குழு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க யதார்த்தமான உண்மையத்தான் படமா எடுத்திருக்கோம், இத மக்கள் பார்க்கணும்னு சொல்றாங்க. இந்த மோதல் காரணமா தான் இப்போ இந்த கேஸ் இந்தியாவோட மிக உயரிய நீதிமன்றமான உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. இன்னைக்கு இந்த கேஸ் விசாரணைக்கு வரப்போகுதுன்னு தெரிஞ்சதுல இருந்தே எல்லாரும் ரொம்ப எதிர்பார்ப்போட இருந்தாங்க. ஆனா இங்கதான் ஒரு பெரிய டெக்னிக்கல் சிக்கல் ஒண்ணு நடந்திருக்கு. உச்ச நீதிமன்றத்துல வழக்குகள் எப்படி விசாரணைக்கு எடுப்பாங்கன்னு தெரியுமா? ஒரு நாளைக்கு முன்னாடியே அந்த கோர்ட்ல என்னென்ன வழக்குகள் விசாரணைக்கு வரப்போகுதுன்னு ஒரு பட்டியல் வெளியிடுவாங்க. அந்த பட்டியல்ல நம்ம வழக்கு விசாரணை படத்தோட கேஸ் எத்தனாவது இடத்துல இருக்குன்னு பார்த்தா அது 21வது இடத்துல இருக்கு. உச்சநீதிமன்ற நடைமுறைப்படி சாதாரணமா ஒரு நாளைக்கு முதல் 20 வழக்குகளை தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நீதிபதிகள் விசாரிப்பாங்க. ஏன்னா அந்த ஒவ்வொரு வழக்குலையும் பெரிய பெரிய வக்கீல்கள் வாதாடுவாங்க, நிறைய சட்ட நுணுக்கங்களை பேச வேண்டியிருக்கும். இதனால ஒரு கேஸ் முடியவே சில நேரத்துல மணிக்கணக்குல ஆகும். அப்படி இருக்கும்போது இந்த 20 கேசுகளும் முடிஞ்சாதான் 21வது இடத்துல இருக்கிற இந்த படத்தோட கேஸ விசாரணைக்கு எடுப்பாங்க. இப்ப இருக்கிற நிலவரம் படி பார்த்தா இன்னைக்கு இந்த விசாரணை நடக்கிறதுக்கு 50-50 வாய்ப்பு தான் இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது நீதிபதிகள் சீக்கிரமா முதல் 20 வழக்குகளை முடிச்சிட்டாங்கன்னா நம்ம படத்தோட பிரச்சனை இன்னைக்கே ஒரு முடிவுக்கு வரும். ஒருவேளை நேரம் பத்தாம போயிட்டா இந்த கேஸ நாளைக்கு தள்ளி வச்சிடுவாங்க. இதனால படக்குழுவினர் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. நமக்குன்னு பார்த்து கரெக்டா 21வது இடத்துல வந்து நிக்குதே, இன்னைக்கு விசாரணை நடக்குமா இல்லையா அப்படின்னு அவங்க ரொம்பவே கவலையில இருக்காங்க.
ஏன்னா ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணணும்னா தியேட்டர் அக்ரிமெண்ட், போஸ்டர் ஒட்டுறது, விளம்பரம் பண்றதுன்னு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு. சென்சார் சர்டிபிகேட் கிடைச்சா மட்டும்தான் இது எல்லாமே அடுத்த கட்டத்துக்கு போகும். இப்படி கோர்ட்ல தள்ளி போயிட்டே இருந்தா அவங்களுக்கு வட்டி அதிகமாகும், நஷ்டம் ஏற்படும். இத நினைச்சுதான் ரசிகர்கள் கூட சமூக வலைத்தளங்கள்ல ஏன் ஒரு நல்ல படைப்புக்கு இவ்வளவு சோதனைகள் வருது அப்படின்னு கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. நீதிமன்றத்துல வாதாடுறதுக்காக படத்தோட தயாரிப்பாளர்கள் டெல்லியிலேயே முகாமிட்டிருக்காங்க. பெரிய பெரிய வக்கீல்களை வச்சு வாதாட தயாராயிருக்காங்க. அவங்களோட ஒரே கோரிக்கை என்னன்னா, எங்க படத்துல தப்பான கருத்து எதுவும் இல்ல, இது ஒரு சமூக அக்கறை கொண்ட படம், அதனால இத தடை பண்ணாம எங்களுக்கு சான்றிதழ் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனா சென்சார் போர்டு தரப்புல அவங்க சில காட்சிகளை நீக்கினா மட்டும்தான் சர்டிபிகேட் தருவோம்னு பிடிவாதமா இருக்காங்க. இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்த்தாதான் தெரியும். ஒருவேளை இன்னைக்கு விசாரணைக்கு வந்துட்டா நீதிபதிகள் படத்தோட காட்சிகளை பார்த்துட்டு ஒரு நல்ல முடிவை சொல்லுவாங்கன்னு நம்புறோம். இல்லன்னா இந்த பதற்றம் நாளைக்கும் தொடரும். நீங்க என்ன நினைக்கிறீங்க நண்பர்களே? இந்த மாதிரி சென்சார் போர்டு படங்களை தணிக்கை பண்றதுனால சினிமாவோட சுதந்திரம் பாதிக்கப்படுதா? இல்ல இதெல்லாம் கண்டிப்பா வேணுமா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கேஸ் பத்தி இன்னும் சில விஷயங்களை நாம பார்க்கணும். வழக்கமா இந்த மாதிரியான சினிமா சம்பந்தப்பட்ட வழக்குகள் வரும்போது கோர்ட் ரொம்ப கவனமா கையாளுவாங்க. ஏன்னா இதுல கருத்து சுதந்திரம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் மக்களோட உணர்வுகளும் இருக்கு. வழக்கு விசாரணை அப்படிங்கிற தலைப்பே இந்த படம் ஒரு சட்ட ரீதியான போராட்டத்தை பத்தி பேசுதுன்னு நமக்கு புரியுது. அப்படிப்பட்ட ஒரு படத்துக்கே இப்போ சட்ட ரீதியா இவ்வளவு பிரச்சனை வர்றதுதான் பெரிய ஆச்சரியம். நம்ம Harish Info Tamil சேனல்ல இந்த மாதிரியான சினிமா அப்டேட்டுகளை தொடர்ந்து கொடுத்துட்டு வர்றோம். இன்னைக்கு கோர்ட்ல தீர்ப்பு வந்த உடனே இல்ல அடுத்த அப்டேட் கிடைச்ச உடனே நான் உங்களுக்கு வீடியோவா போடுறேன். இந்த படத்துக்கு சான்றிதழ் கிடைச்சு தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி மக்கள் எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசையும் கூட. ஏன்னா ஒவ்வொரு கலைஞனும் தங்களோட உழைப்ப மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க தான் விரும்புவாங்க. இப்போதைக்கு அப்டேட் இதுதான். உச்சநீதிமன்றத்துல 21வது இடத்துல வழக்கு இருக்கு. நேரம் இருந்தா இன்னைக்கு விசாரணை நடக்கும், இல்லன்னா நாளைக்கு தள்ளி போகும். படக்குழுவினர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனே வரும். உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்ல சந்திப்போம்.